இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் செவனில் இருக்க வாழ்விக்கும் கல்வி அப்படின்ற ஒரு உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு எஸ்ஸே எழுதுகிற மாதிரி நான் வந்து உங்களுக்கு இந்த கதையை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த உரைநடையை. ஸோ உங்களுக்கு வந்து புரியுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் டைம்லையும் இதே மாதிரி நீங்கள் எழுதினாவே போதுமானது. ஓகேவா? முதல்ல வந்து முன்னுரை. இந்த உலகத்தில் நிறைய செல்வங்கள் இருக்குது. ஆனால் எல்லா செல்வத்துக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி நம்மளோட கல்வி செல்வத்துக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம கல்வி மட்டும்தான் என்றைக்குமே அழியவே அழியாதான், காலத்துக்கும் நிலச்சி இருக்குமா. மற்றவங்க கொடுக்க கொடுக்க பெருகுமே தவிர நம்மக்கிட்டேருந்து என்றைக்கும் வந்து குறைஞ்சே போகாது. நம்ம கல்வி படிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் ஸ்பெசிஃபிக், ஒரு ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எந்த வயசுல ஆசைப்பட்டாலும் நம்ம படிக்கணும், நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கணும்னு நினச்சா நமக்கு ஈடுபாடு இருந்தால் அதை வந்து கற்றுக்க முடியும். ஸோ இந்த வரப்போகிற சாப்டரில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட கல்வி நம்மளோட லைஃப்க்கு வந்து எவ்வளோ ஒரு முக்கியமாக இருக்குது. ஸோ எந்த மாதிரி நூல்களை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கணும், நம்ம படிக்கிறதுக்கு ஒரு கால அளவு எவ்வளவு அப்படிங்கிறது தான் இப்போ வரப்போகிற ஹெட்டிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது கல்வியும் மனித பிறவியும். எல்லா உயிரினங்களுக்கும் கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ஒரு மனித பிறவி, ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்ற ஒரு இது வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விஷயம், ஒரு அரிய விஷயம். ஏன் அப்படின்னா மனித பிறவிக்கு மட்டும்தான் நம்ம வருங்காலத்துல ஃப்யூச்சர்ல என்னவா ஆக போறோம் அப்படிங்கிறத தெரியவே தெரியாதான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டா, இப்போ ஒரு வாழைக்கன்று, வாழை மரம் இருக்கு இல்லையா, அது குட்டியா இருக்கும்போது கன்று இல்லையா, அந்த வாழைக்கன்று நடும்போது நமக்கு எதிர்காலத்துல அந்த வாழை கன்று வந்து வாழை மரமாகி அந்த மரத்துல இருந்து வாழை இலை கொடுக்கும், வாழைப்பூ கொடுக்கும், வாழைக்காய் கொடுக்கும், வாழைப்பழம் கொடுக்கும், வாழைத்தண்டு கொடுக்கும். இந்த மாதிரி நமக்கு நடும்போதே தெரியும் இது ஃபியூச்சர்ல எப்படிலாம் கொடுக்க போகுது அப்படின்ட்டுன்னு. அதே மாதிரி தான் ஒரு பசு வந்து கன்று குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குட்டி மறுபடியும் பசுவா மாறி அது பால் கொடுக்கும் அப்படிங்கிறத ஃபியூச்சர்ல என்னவா ஆகும், என்ன நமக்கு தரும் அப்படிங்கிறத நமக்கு வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா இப்போ ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது ஃபியூச்சர்ல என்ன ஆக போகுது அப்படின்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து நம்மளோட ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் நம்மளோட மனித பிறவி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷல். இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஓ, பையன் பிறந்திருக்கு அப்படின்னா பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம எடுத்த உடனே டாக்டர் பிறந்திருக்கான், கலெக்டர் பிறந்திருக்கா அப்படின்னு சொல்ல மாட்டோம். நம்ம ஒரு ஆசைக்கு சொல்வோம். பல ஃபியூச்சர்ல என்ன ஆக போதோ அதுதான் நம்ம கரெக்டா சொல்லுவோமா அப்படின்றது கிடையாது. நம்மளோட ஆசையை வந்து பசங்க கிட்ட சொல்லி சொல்லி வளர்த்து அதுங்க ஆகலாம். ஆனா ஃபியூச்சர்ல ஆக போறத மனசுல வச்சுட்டு நம்ம இப்ப யாருமே வந்து கணிக்க முடியாது.
ஒரு உதாரணத்துக்கு வந்து மகாத்மா காந்திஜியை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ மகாத்மா காந்திஜி அவங்களோட அம்மா கிட்ட பிறக்குறாங்க இல்லையா? பிறக்கும் போது அவங்க அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, பக்கத்து வீட்டுலலாம் பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் தான் சொல்ல முடியும். அது தவிர்த்து அவங்க இப்படி சொல்லியிருக்க முடியுமா? எனக்கு வந்து மகாத்மா காந்தி காந்தியே பிறந்திருக்காரு, இவரு தான் நமக்கு வந்து சுதந்திரத்தை வந்து வாங்கி கொடுக்க போறாரு வெள்ளையர்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லியிருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா ஃபியூச்சர்ல என்ன ஆக போறாங்க அப்படின்ட்டுன்னு எந்த ஒரு குழந்தை பிறக்கும் போதும் தெரியாதான். அதனால இப்படிப்பட்ட ஒரு மனித பிறவிக்கு கல்வி அப்படிங்கிறது மென்மேலும் அதை வந்து அதிகப்படுத்தியிருக்கு. ஏன்னா மற்ற எந்த ஒரு உயிரினத்தினாலும் படிக்க முடியாது, நம்மளோட மனிதர்களால படிக்க முடியும். ஸோ இது நம்ம என்னைக்குமே வந்து விட்டு கொடுத்துறாம நம்மளோட ஸ்டடியை வந்து கைவிட்டுறாம இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் சைட் ஹெட்டிங் வந்து கல்வியும் காலமறிதலும். காலம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விஷயம். என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட ஏதாவது ஒரு போயிடுச்சு அப்படின்னா திரும்ப வரும். பணமாவும் இருக்கலாம், பணம் வந்து நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். போற விஷயம் மறுபடியும் நம்ம கிட்ட எப்படினாலும் திரும்பி வரும். அதே மாதிரி பொருளும் அதே மாதிரி தான். ஆனா காலமும் நேரமும் நம்ம கிட்ட இருந்து கடந்து போச்சு அப்படின்னா என்னாலும் நம்ம வந்து அந்த காலத்தையும் நேரத்தையும் நம்ம வந்து திருப்பி வந்து வாங்கவே முடியாது. நம்ம யார்கிட்டயாவது கல்வியை வந்து கடன் கேட்க முடியாது இல்லையா? நம்ம யாருக்காவது சொல்லிக் கொடுக்க முடியும் அந்த கல்வியை, ஆனா கடனா வந்து வாங்கிக்க முடியாது. இப்போ ஒரு ஸ்கூல் பையன் இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஒரு மனப்பாட பகுதி, ஒரு பாட்டு, ஒரு மெமரி போயம் வந்து பை ஹார்ட் பண்ணணும் அப்படின்னா பக்கத்துல இருக்க பையன்கிட்ட போய் கேட்க முடியாது. நீ உன்னோட மனப்பாட பகுதி பண்ணி வச்சிருக்கலடா, நான் அதை கடனா வாங்கிக்கிறேன், நம்ம மூணு நாள் மனப்பாடம் பண்ணிட்டு அவனுக்கு திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இந்த பையன் படிச்சா மட்டும்தான் இவனோட மைண்ட்ல வந்து ரெஜிஸ்டர் ஆகும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் காலம் நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ திருக்குறள்லையும் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, காலமறிதல் கல்வி, இப்படி ரெண்டு அதிகாரத்தையும் வந்து எழுதி வச்சிருக்காரு அருமையா. நெக்ஸ்ட் ஹெட்டிங் வந்து கல்வி அழியா செல்வம். நம்ம முன்னுரையிலே பார்த்த மாதிரி செல்வங்கள் அப்படின்னா நிறைய செல்வம் இருக்கு. அது எல்லா செல்வத்தையும் கம்பேர் பண்ணும்போது நம்மளோட கல்வி அப்படின்ற செல்வம் மட்டும்தான் காலத்துக்குமே அழியாம இருக்குமா, நம்ம விட்டு போகாம இருக்குமா. ஒரு மரத்தை வந்து நம்ம பார்க்குறோம், இந்த மரம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மரம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு, ஐம்பது வருஷமா இருக்கு அப்படின்னா, ஸோ ஒரு காலம் வரும்போது அந்த மரம் ஏதாவது ஒரு இயற்கை பேரழிவுனால அழிஞ்சு போகலாம், கருகி போகலாம், அது வந்து இல்லாம போகலாம். அதே மாதிரி ஒரு கட்டிடம் இருக்கு அப்படின்னா அதுக்கும் ஒரு காலநிலை மட்டும்தான் இருக்கு. அது ஒரு பீரியட்க்கு அப்புறமா கட்டடம் வந்து கண்டிப்பா ஏதோ டேமேஜ் ஆகும், இடிஞ்சு விழுந்துரும், ஏதாவது ஒன்று ஆயிரும். ஆனா நம்மளோட கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். யாராவது இப்போ வந்து ஒரு பிகாம் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க லைஃப் லாங் வந்து பிகாம் அதுக்கு மேலதான் படிக்கலாமே தவிர ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்து நான் பிகாம்லேருந்து அப்படியே இறங்கி இறங்கி பத்தாவது வந்துட்டேன் பன்னெண்டாவது வந்துட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா? அது மாதிரி ஒருத்தவங்க எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க அப்படின்னா இது இருபது வருஷம் கழிச்சாலும் அவங்க எம்பிபிஎஸ் தான் படிச்சிருப்பாங்க, அதுக்கு மேலே படிச்சிருப்பாங்களே தவிர அதோட லிமிட்லேருந்து அவங்க வந்து கீழே என்றைக்குமே குறைஞ்சி வரவே முடியாது. நான் டென்த்துக்கு வந்துட்டேன், இருபது வருஷம் ஆச்சுன்னா நான் டென்த்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லா ஒரு பொருட்களுக்குமே அழிவு அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் நம்ம கல்விக்கு இல்லை, ஈவன் பணத்துக்கு கூட இருக்கு. இன்னைக்கு பணக்காரனா இருப்பாங்க, ஆனால் ஃப்யூச்சரில் காசுக்கே கஷ்டப்படுவாங்க, எல்லா பணமும் தீர்ந்து போய் இல்லையா? ஆனால் கல்வி மட்டும்தான் கொடுக்க கொடுக்க நமக்கிட்ட இருந்து பெருகிட்டே இருக்கும். பணம் வந்து கொடுக்க கொடுக்க கம்மியாகும், ஆனால் கல்வி கொடுக்க கொடுக்க நமக்கும் பெருகும், மற்றவங்களுக்கு கேட்குறவங்களுக்கும் பெருகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் சைட் ஹெட்டிங் வந்து கல்வி ஓர் ஒளி விளக்கு. இங்கே ஏன் ஒளி விளக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வெளிச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருட்டா இருக்க ரொம்ப பிரகாசமா இருக்கும். அந்த வெளிச்சம் அந்த இடத்த மட்டும் இல்லாம அது ஒரு எக்ஸ்டென்ட் அளவுக்கு கொஞ்சம் தூரம் அளவுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் வெளிச்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி தான் கல்வி கற்ற ஒருத்தர் வந்து கல்வி கற்காத ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது அந்த கல்வி சுடர் வந்து கூட கொஞ்சம் எலாபரேட் ஆகுது, எக்ஸ்டென்ட் ஆகுது, விரிவடையுது. ஸோ கல்வி அப்படிங்கிறது ஒரு ஒளி மாதிரி, ஒரு இருட்டா இருக்க ஒரு விஷயத்த போக்குறாங்க, ஒரு இருளாமையை வந்து போகிற ஒரு விஷயம் வந்து கல்வி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் சைட் ஹெட்டிங் வந்து கற்றவரும் கல்லாதவரும். திருக்குறள்ல வந்து ஒரு அழகான ஒரு சொல்லியிருப்பாங்க நம் திருவள்ளுவர். என்ன அப்படின்னா, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். ஸோ திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எஜுகேட் ஆகாத கல்வி கற்காத மனிதர்கள் எல்லாமே விலங்குகளுக்கு சமமா. ஏன் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு மாட்டுக்கிட்ட போயிட்டு மாடே மாடே நீ என்னோட பின்னாடியே வா, நான் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னா அந்த மாடுக்கு வந்து புரியுமா? புரியாது. அதுக்கு பதிலாக அந்த மாடை கொஞ்சம் தடவி விட்டுட்டு கையில ஒரு புல்லை எடுத்துட்டு அதை அப்படியே கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து வீடு வரைக்கும் வந்துடும் தலையாட்டிட்டே. ஸோ நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அதோட கல்வியை சாரி அதோட அறிவு அப்படிங்கிறது அதுதான். நம்ம சாப்பாடு காமிச்சு நம்ம டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஒரு மாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பொருளை தானாவே வந்து உருட்டி கீழே தள்ளி போடும், தானாவே வந்து உடைக்கும், தானாவே மற்றவங்க மனுஷங்களை போய் முட்டும். நம்ம யாரும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. இதெல்லாம் வந்து மாடுங்கிட்ட இருக்க ஒரு கெட்ட எண்ணம், ஒரு பேட் ஹேபிட்ஸ் வச்சுக்கலாம். ஸோ மாடு கிட்ட பால் கொடுக்கும், அது வந்து மாடோட குட் ஹேபிட்ஸ். ஆனா இந்த மாடு கிட்ட அந்த குட் ஹேபிட்ஸை தானா அது பண்ணுமா? பண்ணாது. தானா வந்து கொண்டாங்க செம்பு எடுத்துருவாங்க நான் எல்லாருக்கும் பால் கறக்குறேன்னு சொல்லுமா? சொல்லாது, செய்யாது. அப்படி அப்படி அந்த குட் ஹேபிட்ஸ் பண்றதுக்கு நம்மளோட ஹியூமனோட ஹெல்ப்பை வந்து அது வந்து தேவைப்படுது அதுக்கு இல்லையா? ஸோ நம்மளோட மனுஷங்க என்ன செய்யணும், எப்பவுமே நம்ம வந்து தனிச்சு தான் இருக்கணும். நம்மளோட நல்ல விஷயங்கள் நம்ம செய்யறதுக்கு மற்றவங்களை வந்து நம்பியோ மற்றவங்களை வந்து ஏவல் சொல்லியோ நான் செய்ய மாட்டேன் நீ செய் இல்லைன்னா அவன் வந்து செய்வான் அப்படிங்கிற மாதிரி விடக்கூடாது. நம்மளால முடிஞ்ச வேலையை, நம்ம உண்டான வேலையை நம்ம தான் செய்யணும். ஸோ ஒரு மாடு மாதிரி இருக்கக்கூடாது. அதனால தான் வந்து இந்த குறள்ல வந்து விலங்கோட படிக்காத ஒரு பர்சனை வந்து விலங்கோட வந்து நம்ம திருவள்ளுவரை வந்து கம்பேர் பண்றாங்க. நெக்ஸ்ட் சைடு ஹெட்டிங் வந்து கல்வியும் பள்ளியும்.
ஸோ நம்ம பிள்ளைங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு போகிறாங்க, எதுக்காக? படிக்கிறதுக்காக. ஸோ ஸ்கூல்ல வந்து முக்கியமான ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னா நம்மளோட ஆசிரியர்களுக்கு தான் இருக்குது, டீச்சர்ஸ்க்கு இருக்குது. அவங்க தான் அந்த ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்லையுமே ஒரு முக்கியமான ஒரு ரோலில் வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறையா இப்போ பள்ளின்னு ஒன்று எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கிளாஸில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ thirty to twenty five students இருக்காங்க அப்படின்னா அதில் நிறைய பேர் டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், ரிசர்ச்சராக ஆகலாம். ஸோ இவங்க எல்லாருமே அவங்களோட டேலண்ட் எல்லாம் கண்டுபிடிச்சி அவங்கள கூட கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அந்த பிள்ளைங்களை வந்து அப்படியே மேலே கொண்டு வர பொறுப்பு யாருக்கு அப்படின்னா டீச்சர்ஸ்க்கு ரொம்பவே இருக்குது. அவங்களோட லைஃப்பில் வந்து அவங்க என்ன சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து சரியான பாதையை வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்கணுமா. பாரதியார் தான் அதனால சொல்லியிருக்காரு, ஸ்கூல் வாஸ் அ டெம்பிள், பள்ளிக்கூடம் ஒரு கோயில் மாதிரி அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்களோட கவிதையில. ஒரு மாணவர் வந்து டென்த்து டுவெல்த்து படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து கடைசியாக ஸ்கூல் முடிச்சு போகிறாங்க அப்படின்னா டீச்சர்ஸ் வந்து என்ன வந்து விஷ் பண்ணி அனுப்புவாங்க, நீ இன்னும் மேன்மேலும் படிக்கணும், உன்னோட அறிவை வளர்த்துக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் பண்ணணும், அதுக்கு பிறகு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் அட்வைஸ் பண்ணுவாங்களாம், ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். ஸோ எந்த ஒரு டீச்சர்ஸுமே நீ ஸ்கூல் விட்டு போக போகிறல, இத்தனை நாள் நான் உனக்கு படிப்பு சொல்லி கொடுத்தேன், கொண்டா என் படிப்பு எல்லாமே கொடுத்துட்டு நீ மறுபடியும் எங்கேனாலும் போ அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஸோ இது வந்து டீச்சர்ஸ்க்கு உண்டான ஒரு குணம். அப்படி சொல்லவும் முடியாது. ஏன்னா கல்வி அப்படிங்கிறது யாராலையுமே அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளால திரும்பி பெறவும் முடியாது, கடனுக்கும் வாங்க முடியாது. கொடுத்தது கொடுத்தது தான். நான் என்னோட அறிவு எல்லாமே நான் உனக்கு வந்து என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே நான் உனக்கு கல்வி மூலியமா சொல்லி கொடுத்துட்டேன். நீ அதை அப்படியே பார்த்து உன் லைஃப்ல வந்து பண்ணணும், மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதான் டீச்சர்ஸோட ஒரு பெரும்பாலான ஒரு அட்வைஸ், ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். கல்வி மட்டும்தான் கொடுக்க கொடுக்க வளர்ந்துட்டே போகும். ஸ்கூலை எப்பவுமே நம்ம வந்து புறக்கணிக்காம எப்பவுமே நம்ம நல்லா படிக்கிற ஒரு இடமா நம்ம வந்து நினச்சிக்கணும். கடைசியா வந்து கற்க கசடற, அதாவது இப்போ நம்ம என்ன நூல் படிக்கிறோம் அப்படின்றத நம்ம வந்து பிக் பண்ணி செலக்ட் பண்ணி படிக்கணுமா. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க பாருங்க, இப்போ ஒரு பத்து ஆத்தர் இருக்காங்க, ஆசிரியர் இருக்காங்கன்னா அவங்க மேபி ஒரு பத்து புக் எழுதியிருக்கலாம். ஒரு சில ஆசிரியர்கள் வந்து ஐம்பது புக் எழுதியிருக்கலாம். ஆனா திருவள்ளுவரை யோசிச்சு பாருங்களேன், அவரோட லைஃப்ல வாழ்நாள்ல எழுதின ஒரே ஒரு புக் என்ன தெரியுமா? திருக்குறள் மட்டும்தான். அப்போ ஒரு வாழ்நாள்லயே ஒரே ஒரு புக்கை எழுதியிருக்காங்க. எனது ஒரு புக்குமே உலக பொதுமறை, உலக மக்கள் அனைவராலுமே அக்செப்ட் பண்ணப்பட்ட நூலா இருக்கு அப்படின்னா அப்படி எவ்வளோ அழகா யோசிச்சு சிந்திச்சு எழுதியிருப்பார். அவரோட கான்சென்ட்ரேஷனை வந்து ஒரே ஒரு புக்கு மேல மட்டும்தான் வச்சிருப்பார் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து படிக்கணுமா. ஒரு சில புக்கோட வார்த்தைகள் வரிகள் எல்லாமே வந்து படிச்சோடனே புரிஞ்சிடும். ஸோ அதே மாதிரி மற்ற சில புக்ஸோட இது வந்து நமக்கு வந்து படிக்கும்போது உடனே புரியாது. பட் அதை பற்றி நம்ம சிந்தின சிந்திச்சுட்டே இருக்கணும். சிந்தனை பண்ணால் மட்டும்தான் அந்த புக்கோட வரிகள் என்ன, புக்கில் வந்து என்ன கருத்து சொல்ல வராங்க இந்த நூலில் அப்படிங்கிறது தெரியும். இது எடுத்துக்காட்டு எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில காய்கறிகள் வந்து வெளியே வந்து க்ரோன் ஆகும், அதாவது out side, okay, out side என்விரான்மெண்ட்ல, அதாவது பிரிஞ்சாலு, வெண்டைக்காய், வாழைக்காய் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து நம்மளோட என்விரான்மெண்ட்டில் க்ரோன் ஆகும். ஆனால் ஒரு சில வெஜிடபிள்ஸ் காய்கறிகள் எல்லாமே வந்து மண்ணுக்கடியில் க்ரோன் ஆகும். உருளைக்கிழங்கு, வேர்க்கடலை, இதை மாதிரி எல்லாமே. ஸோ அது என்ன ஏது அப்படிங்கிறத பார்த்து பக்குவமாக நம்ம வந்து குழி தோண்டி எடுத்தால் தான் தெரியும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம என்ன புக்கு படிக்கிறோமோ அதில் என்ன கருத்து சொல்ல வந்தாங்களோ நமக்கு பொறுமையாக அது என்ன அப்படின்ட்டுன்னு ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கற்க கசடற கற்பவை அப்படின்னு நம்மளோட திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளோட லைஃப்பில் வந்து கல்வி அப்படிங்கிறது எப்பவுமே படிச்சுட்டே இருக்கணும். கற்க வேண்டியவற்றை கண்டிப்பாக கற்கணும். என்ன நூலில் இருக்கோ அது, அதோட உட்பொருள், அது என்ன மெயின் சொல்ல வராங்க, அதோட உட்பொருளை வந்து உணர்ந்து நம்ம வந்து படிக்கணும். அந்த படித்த விஷயத்த நம்மளோட வாழ்க்கை உயர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது, இந்த உரைநடை பகுதி முடியுது. உங்களுக்கு வேறு ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷியராக நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.